ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தம்பிக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு முட்டை சாதம் செய்ய போகிறேன். முட்டை சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு முட்டையை வந்து நல்லா பெப்பரும் உப்பு பெப்பர் ரெண்டும் போட்டு நல்லா கலக்கி வச்சுருக்கேன். கடாய் வச்சுருக்கேன் அடுப்பில். காஞ்சோன்னே எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வெங்காயம் ரெண்டுமே சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் கரம் மசால் சேர்த்துக்கலாம். முட்டையோட கரம் மசால் கொஞ்சம், ஏன்னா இந்த கரம் மசால் தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் முட்டை சாதத்துக்கு. ஏற்கனவே நம்ம உப்பு பெப்பர் ரெண்டுமே சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ கரம் மசால் மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து புதினா சேர்த்துக்கலாம். ஏன்னா கொத்தமல்லியை விட புதினா போட்டு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ரைஸ்க்கெல்லாம் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். முட்டையை நல்லா எவ்வளோ பொடுசாக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக கிண்டி விட்டுருங்க. ஏன்னா முட்டை நல்லா பொடுசாக இருந்தால் தான் இந்த முட்டை சாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் கொஞ்சமாக, ரொம்ப வேணால் லைட்டாக அந்த முட்டையோட அந்த ஸ்மெல்லு தெரியாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கரம் மசால் போட்டு மஞ்சத்தூள் போட்டாச்சு. உப்பு நம்ம ஏற்கனவே உப்பும் மிளகுத்தூளும் நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம். போட்டு நல்லா கலந்து அவ்வளோதான். இதில் நம்ம சாப்பாடை போட்டு கிளறிக்கலாம். சாதத்தை நல்லா எடுத்து ஆற வச்சுருக்கேன். சுடு சாதத்தை நல்லா ஆற வச்சுட்டு இப்போ நல்லா கலந்துக்கலாம். நான் அடுப்பு வந்து சிம்மிலே தான் வச்சுருக்கேன், ஆஃப் பண்ணலை. சிம்மிலே வச்சு தான் இதை கிளறணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நமக்கு எவ்வளோ ரைஸ் தேவையோ அவ்வளோ போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பராக முட்டை சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலந்து கொடுத்தீங்கன்னா மத்தியானம் சாப்பிடும்போது 6 நாளும் இது வந்து ஒரு மாதிரி இந்த கவுச்சி ஸ்மெல்லாம் எதுவுமே வராது, சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் நம்ம கரம் மசால் மஞ்சத்தூள் ரெண்டுமே சேர்க்குறோம், புதினா சேர்க்குறோம். அந்த புதினா இது மூணும் சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியானம் குழந்தைங்க சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க.